கண்டித்து புரட்சி பாரதம் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்ரீபெரும்புதூர் டோல்கேட் அருகே சுங்கவரி கட்டண உயர்வை கண்டித்து புரட்சி பாரதம் கட்சியின் மாநில செயலாளர் பரணிமாரி, காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் SBC Dhanasekaran தலைமையில் புரட்சி பாரதம் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காலாவதியான சுங்கசாவடியை அகற்ற வேண்டும், சுங்கசாவடி வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தினர். இதில் காஞ்சிபுரம் மாவட்ட துணை செயலாளர் கூரம் ஆர் செல்வம், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய செயலாளர் தண்டலம், ஸ்ரீபெரும்புதூர் புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் செங்காடு ராமு, கோபிநாத், மூர்த்தியார், பேரவை இணை செயலாளர் செம்பரம்பாக்கம் கே விக்கி உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இது தொடர்பாக மாவட்ட செயலாளர் SBC Dhanasekaran செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது டோல்கேட் வரியை உயர்த்தியதால் புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த தொண்டர்களுடன் டோல்கேட் உயர்வை குறைக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக தனசேகரன் தெரிவித்தார்.
இந்த கட்டணத்தை உயர்வை மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி எங்கள் தலைவர் புரட்சி பாரதம் தலைவர் கே சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எம் ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஆணைக்கிணங்க இன்று நாடு முழுவதும் சுங்கச்சாவடிகளை முற்றுகையிடும் போராட்டம் நடத்துகின்றோம். இன்று நாங்கள் காஞ்சி மாவட்டத்தின் சார்பில் திருப்பெரும்புதூரில் இந்த சுங்கச்சாவடி கட்டண உயர்வை கண்டித்து இங்கு நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம்.